Hello friends, welcome to P Y self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக மோதகம் செய்ய போகிறோம். பிள்ளையார்பட்டி மோதகம் அப்படியே அதே டேஸ்ட்டில் வீட்டில் நம்ம எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம அரிசியும் பருப்பும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இதில் நான் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு அது கூடவே நம்ம அந்த கப்லேயே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தண்ணி விட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ பத்து நிமிஷம் போல் ஊறிடுறதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஒரு டவலில் வந்து இதை அப்படியே நம்ம காய வச்சுக்கலாம். ஒரு ஃபேன் காற்றுலேயே அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம இது போல் உணர்த்தி எடுத்துக்கலாம். இது போல் உணர்த்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நம்ம அரிசிலாம் உணர்ந்ததுக்கப்புறம் ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிற அந்த அரிசியும் பருப்பையும் இந்த பேனில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல, அப்படியே வறுக்கும்போது லைட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே வாசனைக்கு ரெண்டு ஏலக்காவும் இது கூடவே அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து பல்ஸ் மோடு கொடுத்து இதை வந்து இது போல் ஒரு ரவை பதம் அளவுக்கு இது போல் நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பேனை ஹீட் பண்ணிவிட்டு இதில் நம்ம இந்த கப்பில் தானே அரிசி அளந்தோம், அதில் வந்து ஒரு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இது போல் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் சூடு ஏறின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை கிண்டி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா நம்ம கிளறி விட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி இதை வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கொஞ்சம் கெட்டியாகிட்டு வருது பாருங்கள். இது போல் நல்லா கெட்டியாக ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் அந்த கப்பில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மறுபடியும் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா இது போல் கொஞ்சம் கெட்டியாக வரும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இது போல் இந்த பதத்துக்கு வந்து கெட்டியானதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம அப்படியே ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி இருக்குது. இதை வந்து நம்ம மோல்டில் கொஞ்சமாக நம்ம நெய் இல்லைன்னா எண்ணெய் ரவுண்டு தடவிட்டு நம்ம இதை வந்து அந்த ஷேப்புக்கு அழகாக பிடிச்சிக்கலாம். நம்ம வச்சுக்கிறதே இது உள்ளார வச்சுக்கலாம். இப்போ இது போல் அழுத்தி உள்ளார வச்சதுக்கப்புறம் இதை நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இது போல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மோல்டு இல்லைன்னா கையில் கொஞ்சோண்டு நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இதை எடுத்து அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு இது போலையும் நம்ம பிடிச்சி வைக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இட்லி பாத்திரத்தில் அந்த தட்டில் ரவுண்டு நெய் இல்லைனா எண்ணெய் தடவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம அதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை கீழே தண்ணி வச்சு சூடு பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கிறத மேலே வச்சு இதை மூடி இதை வந்து ஒரு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் இதை நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகியாச்சு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான், பிள்ளையார்பட்டி மோதகம் சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.